Hi friends, very good morning. இந்த பிளான்ட் பாருங்கள். இதனோட பேர் வந்து தொட்டால் சுருங்கி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு பொட்டானிக்கல் நேம் பார்த்தீங்கன்னா மிமோசா புடிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் இதுக்கு இன்னொரு பேர் உண்டு, டச்-மீ-நாட் அப்படின்ட்டு. இதை தமிழில் பல வகையான பேர்களை சொல்லி இதை கூப்பிடுறாங்க. தொட்டார் சுருங்கி, தொட்டார் சினுங்கி, தொட்டால் வாடி அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட மெயின் இந்த பிளான்ட்டோட தாயகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்கா ஆகும். இந்த தாவரத்தின் மீது வந்து நீங்கள் தொட்டாலோ இல்லாட்டா ஏதாவது ஒரு இது அசைவு இருந்தாலோ இது வந்து சுருங்கிரும். அதனால தான் இதுக்கு இந்த பெயர்களால் அழைக்கப்படுறாங்க. இது வந்து வசிய மூலிகை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு இன்னொரு இது வந்து மாய மூலிகைன்னு சொல்கிறாங்க, ஈர்ப்பு மூலிகைன்னு சொல்கிறாங்க, மந்திர மூலிகை அப்படியும் இது அழைக்கப்படுது. இது வந்து ஆழ்வணங்கின்ற பெயரால் இது அரிதாக அழைக்கப்படுது. இந்த பிளான்ட் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆஃப் பாசிட்டிவ் எனர்ஜி தான் இருக்கும். இது இது இருக்கிற இடத்துல நெகட்டிவிட்டியே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சித்தர்கள் வந்து என்னன்னு சொல்கிறாங்க, இதுக்கு காந்த சக்தி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து தொட்டுட்டு வந்துட்டு ஏதாவது ஒரு சங்கல்பத்தை வச்சுக்கிட்டிங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்று சொல்லப்படுது. இதுக்கு வந்து மனோசக்தி வந்து அதிகரிக்கும் இந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ் நீங்கள் தொட்டுட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னு மனோ தத்துவ நிபுணர்கள் வந்து இதை பற்றி சொல்கிறாங்க. வன்னி மரத்துக்கு வந்து எப்படி தெய்வீக சக்தி இருக்குதோ அதே மாதிரி துளசியை வீட்டில் வளர்க்குற மாதிரி இந்த தொட்டாச்சி நீங்கள் வந்து வீட்டில் வளர்க்கலாம் அப்படியும் இதை சொல்கிறாங்க. இது இதுக்கு வந்து மருத்துவ குணங்கள் ரொம்ப இருக்குது. இது வயிற்றுப்போக்கு, சைனஸு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இது வந்து அருமருந்தாக இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க சித்த மருத்துவத்தில். அப்புறம் காயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த இலைகளை கசக்கி அதில் வர சாறை வந்து அந்த வெட்டுப்பட்ட இடத்துல வச்சிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து குணமாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் இந்த மாதிரி தொட்டால் சுருங்கி படத்தை செடியை வந்து வீட்டில் வச்சு கண்டிப்பாக பயன்பெறுங்க. தேங்க்யூங்க. Happy gardening.